தமிழகத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான இந்த காணொளி. அதாவது அரசியல் எனும் பொது வாழ்வில் நான் களத்தில் இறங்கி 31 ஆண்டை கடக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டுகளும் என் மீது இல்லாமல், எந்த வழக்குகளும் இல்லாமல் அரசியல் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றேன். அதாவது அரசியல் களத்தில் இறங்கிய 2 மாதத்தில் என்னிடத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பகுதியிலே இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய பள்ளிவாசலில் மைக்கு செட்டு வச்சு பாங்கு சொல்ல முடியாது, ஜனாசா வைத்து தொழுகை நடத்த முடியாது. இதற்கான தடை உத்தரவை அன்றைய காங்கிரசினுடைய மத்திய அமைச்சராக இருந்த ஜெயந்தி நடராஜன் அவர்கள் பிறப்பித்திருந்தார்கள். அந்த தடை உத்தரவை 3 தினங்களிலே நான் தலையிட்டு உடைத்து சுக்குநூறாக்கி ஜெயந்தி நடராஜன் அமைச்சர் அவர்களை தோல்வி அடை செய்தேன். அந்த நேரத்தில் கூட என் மீது எந்த விதமான வழக்கம் கிடையாது. அதற்கு அடுத்து ஓரிரு மாதத்தில் தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தல் நடைபெறும் போது விளம்பூர் பகுதியிலே இஸ்லாமியர்களை வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு போட விடாமல் சில சமூக விரோதிகள் தடுக்கின்றார்கள். அதை உடனடியாக களத்தில் இறங்கி ECR சாலை மறியல் செய்து அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக போராடினேன். அந்த நேரத்திலே இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த அவன் சிங் குமார் அவர்கள் வருகை தந்து எனது நெத்தியிலே அவருடைய கை துப்பாக்கியை தூக்கி வைத்து சூட் பண்ணுவேன் என்று சொன்னார். என் சமுதாய உரிமைக்காக போராடுகின்ற என் உயிர் போனாலும் பரவாயில்லை, சூட் பண்ணுங்கள் என்று சொன்னேன். அப்போது கூட என் மீது எந்த விதமான வழக்கம் கிடையாது. ஆனால் அச்சரப்பாக்கம் பகுதியிலே திருடப்பட்ட 48 ஏக்கர் வக்பு நிலத்தை நான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த இடத்தை மீட்டெடுத்திருக்கின்றேன். அதற்காக என் மீது பல்வேறு பொய் புகார்கள், பல்வேறு வழக்குகள், என்னை கொல்ல வேண்டும் என்றும் என்னை தாக்க வேண்டும் என்றும் சதி திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற விரும்புகின்றேன். வெறும் 32 சென்ட் வக்பு நிலத்தை மீட்டெடுக்க போராடிய நெல்லை மாவட்டத்திலே ஜவஹர் அலி கொல்லப்பட்டார் கூலிப்படையினால். ஆனால் 350 கோடி ரூபாய் சொத்தை இன்றைய தினம் நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். என்னை கொல்லுவதற்காகவும் என்னை தாக்குவதற்காகவும் பல அமைப்புகளும் பல பயங்கரவாதிகளும் திட்டமிட்டிருக்கிறார்கள். அது காவல்துறைக்கும் தெரியும், தமிழக உளவுத்துறைக்கும் நன்றாக தெரியும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, இந்த அரசு சொத்தை பாதுகாப்பதனால் என் உயிருக்கு எந்த ஆபத்து ஏற்பட்டாலும், உடலுக்கு எந்த ஆபத்து ஏற்பட்டாலும் அதுக்கு தார்மீக பொறுப்பை தமிழகத்தினுடைய முதலமைச்சராகிய ஐயா நீங்கள் தான் ஏற்க வேண்டும்.